விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்குண்டான tarot reading என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த இந்த வாரம் வந்து உங்களோட ரிலேஷன்ஷிப், ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் வந்து யாருக்காவது ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்குண்டான சிக்னல்ஸ் உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மேரேஜ் பண்ணி இருக்கீங்கன்னா அந்த பாண்டிங் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை முடிவெடுத்து நீங்கள் பண்ணுவீங்க. ஒரு வீடு வாங்கணும், ஒரு லேண்டு வாங்கணும் அப்படின்ற பிளான் இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்க எல்லாத்துக்கும் ஒரே மைண்ட் செட் இருக்கும், ஒரே மாதிரி புரிதல், அந்த ஒரே மாதிரி விஷயம் தான் எனக்கு பிடிக்கும் அப்படின்றது ஒரு அந்த க எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணுவீங்க. அது உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாக வாங்கக்கூடிய அமைப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி சிலர் வந்து உங்களுக்கு தவறுகள் பண்ணியிருந்தாங்கன்னா உங்களோட மனசார அவங்களெல்லாம் ரொம்ப ஈஸியாக மன்னிச்சு விட்டுருவீங்க. அவங்கள பற்றி நீங்கள் மனசில் நினச்சாலும் அது ஒரு பெரிய கவலையே இருக்காது, போயிட்டு போ, அது அது அவங்க பண்ணாங்க, அது அவங்களோட கர்மா, விட்டுருங்க அப்படின்ற மாதிரி உங்களோட மனசு ரொம்ப நல்லா ஹீல் ஆகிட்டு இருக்கு. இந்த வாரம் வந்து கிஃப்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணக்கூடிய டைம் பீரியட் வந்து உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி நீங்கள் யாரையாவது ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்க கூட வந்து பேச முடியாமல் இருக்குது அப்படின்னா உங்களோட பியோர் லவ்வுக்கு உண்டான ஆன்சர் கண்டிப்பாக ஒரு நாள் தெரிஞ்சே தான் தீரும். அதனால அதில் கிவ் அப் பண்ண வேண்டாம், அதில் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்கலாம். உங்களுக்கு உண்டான angel number triple eight. Comment செக்ஷனில் triple eight angel number type பண்ணுங்கள். Thank you.